ஹலோ காய்ஸ், இன்றைக்கு எங்களை வயலுக்கு நாங்கள் திருப்பி வந்திருக்கிறோம். எதுக்கு வந்தோம்னு சொன்னால், ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் வந்து அந்த வயலுக்கு கண்ணு அடித்தது. கண்ணு அடித்த டைம் நான் நிற்கலை. ஸோ அதுக்கு பிறகு இந்த வயலை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த புல்லெல்லாம் வந்து செத்துட்டா இல்லாட்டி இன்னும் செய்யணுமா, எதுவும் ஏதாவது எண்ணெய்கள் அடிக்கணுமான்னு சொல்லி பார்க்க தான் வந்தோம் நாங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எங்களுடைய வயல். வயலுக்கு வந்தாலே ஒரு விதமான ஒரு காற்று அண்டு ஒரு பச்சை பசேல் தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ போயிட்டு ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வருவோம். அடிச்சுட்டு அப்படியே வீட்டை போகிறதா. ஸோ நீங்களும் பார்த்து இந்த பச்சை பசேலான இந்த வயலை பார்த்து நீங்களும் ரசிங்க. சரியாக வயல் விதைச்சு இன்றைக்கு சரியாக இருபது நாள். இருபது நாளில் வந்து ஒரு வேளாண்மை வயலில் வேளாண்மை வந்து இப்படி தான் இந்த அளவு சைஸில் தான் இருப்பார். அடிக்கடி வந்து மழை பெய்கிறதால வயலுக்கு தண்ணி பாய்ச்ச வேண்டிய தேவை வந்து இல்லை. அது ஒரு நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதே இது நம்ம காலை போகும், அதாவது ஏப்ரல் மந்தில் ஏப்ரல் மந்தில் வயல் செஞ்சோம்னு சொன்னால் அந்த டைமில் srilankaவில் மழை பெய்யாது, ஃபுல்லாக வெயிலாகத்தான் இருக்கும். அந்த டைமில் நாங்கள் கட்டாயம் வயலுக்கு தண்ணி பாய்ச்சி தான் போகணும். இப்போ மழை பெய்கிறதால அந்த அளவுக்கு நாங்கள் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. எப்பயுமே வந்து நிலம் ஈரப்பதனத்தான் இருக்கும். அந்த ஈரப்பதனிலேயே வேளாண்மை வளர்ந்துடும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த இதுக்கு தண்ணி வந்து இந்த இதில் வந்து தண்ணி இல்லை, ஆனால் ஈரப்பதன் இருக்குது. இந்த ஈரப்பதன் இருந்தாலே வேளாண்மை ஓரளவுக்கு வளர்ந்துடும்.
அது டிபெண்டாக இருக்குது இல்லைன்னு சொன்னால் வேளாண்மை இனத்தில் இருக்குது. சில வேளாண்மை பயிர் வந்து தண்ணி இல்லாமல் நிறைய நாளைக்கு இருக்கும், தண்ணி தேவைப்படாது. சில வேளாண்மை அந்த கீரை சம்பா, அந்த வெள்ளை வெள்ளை இனங்கள் டைம் டைம் பாய்ச்சி ஆகணும். ஸோ நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.